இரண்டு கொறிந்தியர் அதிகாரம் ஐந்து பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம் ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரமவாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சையுள்ளவர்களாயிருக்கிறோம் தரித்து கொண்டவர்களானால் நிர்வாணிகளாய் காணப்பட மாட்டோம் இந்த கூடாரத்தில் இருக்கிற நாம் பாரஞ்சு வந்து தவிக்கிறோம் இந்தப் போர்வையைக் களைந்து போட வேண்டும் என்று விரும்பாமல் மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படுவதற்காக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் இதற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர் தேவனே ஆவியினும் அச்சாரத்தை நமக்குத் தந்தவரும் அவரே நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம் இந்த தேகத்தில் குடியிருக்கையில் கர்த்தரிடத்தில் இருக்கிறோம் என்று அறிந்தும் எப்பொழுதும் தைரியமாயிருக்கிறோம் நாம் தைரியமாகவே இருந்து இந்த தேகத்தை விட்டுக் குடிபோகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம் அதிநிமித்தமே நாம் சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியராமற் போனாலும் அவருக்குப் பிரியமானவர்களாயிருக்க நாடுகிறோம் ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும் ஆகையால் கர்த்தருக்கு பயப்படத்தக்கதென்று அறிந்து மனுஷருக்கு புத்தி சொல்லுகிறோம் தேவனுக்கு முன்பாக வெளியரங்கமாயிருக்கிறோம் உங்கள் மனச்சாட்சிக்கும் வெளியரங்கமாயிருக்கிறோம் என்று நம்புகிறேன் இதனாலே நாங்கள் உங்களுக்கு முன்பாக எங்களை மறுபடியும் மெச்சிக்கொள்ளாமல் இருதயத்திலல்ல வெளிவேஷத்தில் மேன்மை பாராட்டுகிறவர்களுக்கு எதிரே எங்களை குறித்து நீங்கள் மேன்மை பாராட்டும்படிக்கு ஏது உண்டாக்குகிறோம் நாங்கள் பைத்தியம் கொண்டவர்கள் என்றால் தேவனுக்காக இருக்கும் தெளிந்த புத்தி உள்ளவர்கள் என்றால் உங்களுக்காக அப்படி இருக்கும் கிறிஸ்துவினுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது என்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மறித்திருக்க எல்லாரும் மறித்தார்கள் என்றும் பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மறித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் என்றும் நிதானிக்கிறோம் ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம் நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம் இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான் பழையவைகள் ஒழிந்து போயின எல்லாம் புதிதாயின இவையெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது அவர் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடே ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊடியத்தை எங்களுக்கு ஒப்புக் கொடுத்தார் அதென்னமெனில் தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார் ஆனபடியினாலே தேவனானவர் எங்களைக் கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாபதிகளாயிருந்து தேவனோடே ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவ நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம் நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்